ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 4ஆம் வகுப்பு கணிதம் தான் பார்க்க போகிறோம். பருவம் வந்து 3, பாடம் வந்து 3, அளவைகள்ங்கிற தலைப்பில் உள்ளதாக பார்க்க போகிறோம். பயிற்சி வந்து பார்க்கலாம். பயிற்சி 3.3 தான் பார்க்க போகிறோம். பக்கையை நோட் பண்ணிக்கோங்க. 25வது பக்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன வந்து பின்வருவனவற்றை கூட்டுகன்னு போட்டிருக்காங்க. லிட்டர் மில்லி லிட்டரை வந்து நம்ம இப்போ வந்து ஆட் பண்ணணும், அவ்வளோதான். இங்கே வந்து 25 லிட்டர் 830 மில்லி லிட்டர். நெக்ஸ்ட்டு 42 litre 126 milli லிட்டரை வந்து நம்ம இப்போ அப்படியே கூட்டணும். 0 6 6 அப்படியே போட்டுக்கோங்க. 3 2 கூட்டினா 5, 8 1 கூட்டினா 9. இது வந்து நெக்ஸ்ட்டு 5 2 கூட்டினா 7, 4 2 கூட்டினா 6. அப்போது 67 லிட்டர் 956 மில்லி லிட்டர். இந்த லிட்டர் மில்லி லிட்டர் வந்து அவசியமாக போடணும், கண்டிப்பாக போடணும். நெக்ஸ்ட்டு கூட்டினா 5 3 கூட்டினா 8, 4 4 கூட்டினா 8, 6 1 கூட்டினா 7, 3 4 கூட்டினா 7, 5 1 கூட்டினா 6. அப்போது இது 67 லிட்டர் 788 மில்லி லிட்டர். அது மாதிரி இங்கேயும் 0 0 கூட்டினா 0, 5 4 கூட்டினா 9, 2 1 கூட்டினா 3, 3 2 கூட்டினா 5, 3 1 கூட்டினா 4. ஸோ 45 லிட்டர் 390 மில்லி லிட்டர் வரும். நெக்ஸ்ட்டு பின்வருவனவற்றை கழிக்க, இதை வந்து கழிக்கணும். இப்போது 15,400லேருந்து 7,300 வந்து கழிக்கணும். இப்போ 0 0 கழிச்சா 0, 0 0 வந்து கழிச்சா 0 தான் வரும். 4 3லேருந்து கழிச்சா 1, 5 5லேருந்து 7 கழியாது. ஸோ 15 எடுத்துக்கலாம். 15லேருந்து 7 கழிச்சா 8. அப்போ 8 லிட்டரு 100 மில்லி லிட்டர்னு வரும். நெக்ஸ்ட்டு 0லேருந்து 0 கழிச்சா அப்படியே தான் வரும். 1லேருந்து 0 கழிச்சா 1, 9லேருந்து 5 கழிச்சா 4, 9லேருந்து 1 கழிச்சா 8, 2லேருந்து 2 கழிச்சா 0 தான். ஸோ அதை போட தேவையில்ல. அப்போ 8 லிட்டர் 410 மில்லி லிட்டர்னு வரும். நெக்ஸ்ட்டு 0லேருந்து 0 கழிச்சா 0, 6லேருந்து 3 கழிச்சா 3, 5லேருந்து 2 கழிச்சா 3. நெக்ஸ்ட்டு 3 இருக்குது இங்கே. 3லேருந்து 4 கழிக்க முடியாது. ஸோ பக்கத்துலேருந்து ஒன்று கடவான்னா இங்கே 13 வரும். இங்கே வந்து 5 மாறிடும். 6லேருந்து 5 ஆயிரும். இப்போ 13லேருந்து 4 கழிச்சுன்னா 9 வரும். நெக்ஸ்ட்டு 5லேருந்து 3 கழிச்சா 2. அப்போது 29 லிட்டர் 330 மில்லி லிட்டர் வரும். Thank you. Next வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நெக்ஸ்ட்டு பின்வரும் நோற்றை தீர்க்க கொஸ்டின் பார்க்கலாம். Thank you.